ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர Mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம் வந்து காலை நேரத்தில் எழுந்தவுடனே வேறு ஏதாவது ஒரு செயல்களை செய்வதற்கு முன்பாக உங்களுக்கு வேறு என்ன வேலையாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆண்களுக்கு வேலைக்கு செல்ல வேண்டும் என்கிற டென்ஷனில் எழுந்து எழுந்து விடுவார்கள். அது மட்டும் அல்லாமல் பெண்கள் வந்து அதாவது பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்க வேண்டும், சமையல் செய்ய வேண்டும் என்கிற மாதிரி அனைவருக்குமே ஒரு ஒரு விதமான பிரச்சனைகளானது இருக்கத்தான் செய்யும். அது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் காலை நேரத்தில் எழுந்த உடனேயே இந்த ஒரு செயலை அதாவது இந்த ஒரு செயலை செய்வதற்கு உங்களுக்கு ஒரு நிமிடம் கூட டைமானது ஆகாது. அப்படி அந்த ஒரு நிமிடத்திற்குள் நீங்கள் காலை நேரத்தில் எழுந்த உடனே வேறு ஏதாவது பொருட்களை தொடுவதற்கு முன்பாகவும், அது மட்டுமல்லாமல் உங்களுடைய வேறு ஏதாவது செயல்களை செய்வதற்கு முன்பாகவும் தவறாமல் இந்த ஒரு செயலை செய்துவிட்டு அதற்கப்புறமாக உங்களுக்கு வேண்டிய செயல்களை எல்லாம் நீங்கள் செய்து வாருங்கள். இந்த ஒரு செயலை செய்துவிட்டு அதற்கப்புறமாக உங்களது உங்களுடைய வேலைகளை நீங்கள் செய்வதனால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களும், அது மட்டுமல்லாமல் நீங்கள் நினைத்து பார்க்கக்கூடிய நினைத்து பார்க்கக்கூட முடியாத அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் உங்களை விட்டு சென்று விடுவாங்க. அதனை பற்றி தான் நாம் அந்த வீடியோவில் காணப்போகிறோம். அதாவது அது வந்து என்ன பொருள், அதை வந்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி நாம் இந்த வீடியோவில் முழுமைக்கும் காண்போம். அதற்கு முன்பாக நீங்கள் Mahaperiyava பற்றிய அனைத்து விதமான செய்திகளையும் அவரை பற்றிய மகிமைகளையும் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் அனைத்து விதமான வீடியோக்களும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். இது போக உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்களோ அல்லது வேறு ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அதனையும் கமாண்ட் வாயிலாக கேளுங்கள். அதற்கும் நான் வந்து உங்களுக்கு பதிலளிக்கிறேன். அதாவது நீங்கள் காலை நேரத்தில் எழுந்த உடனே அந்த ஒரு பொருள் என்ன பொருள், அந்த ஒரு பொருளை வந்து நீங்கள் அதாவது அந்த பொருளை எப்படி தொட வேண்டும் என்று பார்த்தோம் என்றால், அந்த ஒரு பொருள் வந்து என்ன பொருள் என்று நாம் பார்த்தோம் என்றால், பெண்கள் வந்து மூஞ்சிக்கு அதாவது அந்த மஞ்சள் இருக்கிறது அல்லவா, அந்த மஞ்சளை வந்து மூஞ்சிக்கு பூசுவார்கள் அல்லவா, அந்த விராலி மஞ்சள், அந்த விராலி மஞ்சளாகத்தான் நீங்கள் வந்து தொட வேண்டுமாங்க. அதாவது அதை வந்து தூளாக இருக்கக்கூடிய மஞ்சளை வந்து நீங்கள் வந்து தொடக்கூடாது. அந்த கட்டி மஞ்சள், அதாவது விராலி மஞ்சள் என்று அழைக்கக்கூடிய பெண்கள் அவருடைய மூஞ்சில் தேய்க்கக்கூடிய அந்த ஒரு மஞ்சளைத்தான் நீங்கள் வந்து காலை நேரத்தில் எழுந்த உடனே தொட வேண்டுமாம். அதை வந்து தொட்டுவிட்டு உங்களது உள்ளங்கையில் வைத்துவிட்டு, வலது உள்ளங்கையில் வைத்துவிட்டு கிழக்கு திசை நோக்கி நீங்கள் பார்த்து கொண்டு உங்களுக்கு அன்றைய நாள் நடக்க இருக்கின்ற பிரச்சனைகளும், அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இருந்தாலும் பரவாயில்லை, அது அனைத்துமே தீர்ந்துவிடும் என்பது போல நீங்கள் வந்து உங்களது குலதெய்வத்திடம் வணங்க வேண்டுமாம். கிழக்கு திசை நோக்கி அப்படி அம வணங்கிவிட்டு அதற்கப்புறமாக அதை இருந்த இடத்திலே வைத்துவிட்டு அதற்கப்புறமாக உங்களுக்கு என்ன வேலைகள் இருந்தாலும் பரவாயில்லை, அதனை வந்து நீங்கள் செய்ய தொடங்குங்கள். அது வந்து வெற்றிகரமாக நடக்குமாம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது என்பது போல காஞ்சி மகான் அவர்கள் அவரது பக்தர்களிடம் கூறியிருக்கிறார். எனவே தவறாமல் நீங்களும் இந்த ஒரு செயலை செய்து வாருங்கள். இதனால் மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக நிகழும். உங்களுக்கு இதை போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்களோ வேறு ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தாலும் அதனை கமாண்ட் வாயிலாக கேளுங்கள். அதற்கும் நான் பதிலளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.